ஹலோ மக்களே, welcome to நம்ம தமிழ் சீரியல் எக்ஸ்பிரஸ். எஸ், ரொம்ப ரேரான ஒரு சினாரியோ நடந்திருக்கு. ஆக்டர் கார்த்திக் ராஜ் அதிகமாக நம்ம வந்து எங்கேயுமே அவருடைய ப்ரெசன்ஸே பார்க்க முடியாது. அதுவுமே ஷூட்டிங் ஸ்பாட்லேயே அவர் இது வரைக்கும் பிக்சர் ஷேர் பண்ணது கிடையாது. வேற யாராவது ஷேர் பண்ணாதான் நாமளே வந்து ரீஷேர்லாம் பண்ணி அதை பார்த்துட்டு வந்து அவங்க ஃபேன்ஸ்லாம் என்ஜாய் பண்ணிப்பாங்க. அதே மாதிரி எந்த ஒரு ஃபங்க்ஷனோ எங்கேயுமே வந்து நம்ம ஒரு அதிகமாக பார்த்தது கிடையாது இல்லையா? இன்னைக்கு ஆக்டர் இந்திரன் அவர்களுடைய பாப்பா இருக்காங்க இல்லையா, குட்டி பாப்பா, அவங்களுடைய ஃபர்ஸ்ட் பர்த்டே வந்து செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ அங்கே வந்து நம்ம கார்த்தி போயிருக்காங்க. போயிட்டு பாப்பா வந்து விஷ் பண்ணிட்டு வந்திருக்காங்க. அங்கேருந்து எடுத்துக்கிட்டு ஒரு 3 பிக்சர் மட்டும் ஆக்டர் இந்திரன் வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. இவங்க ரெண்டு பேரோட காம்போ வேற லெவல்ல இருக்கும். கார்த்திகை தீபம்ல கொஞ்ச நாளாவே அவரையுமே காணாம தான் போயிருக்காரு. எப்போ வரப்போறாருன்னு தெரியல. ஸோ அதெல்லாம் ஒரு சைடு இருக்க, இன்னைக்கு அந்த பிக்சர் பர்த்டே பிக்சர்லாம் ஷேர் பண்ணி அதுலுமே ரெண்டாவது மூணாவது பிக்சர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா செமையா சிரிச்சுட்டு ரொம்பவே கியூட்டா இருந்துச்சு பிக்சர்ஸ் எல்லாமே. அதை நான் இங்க உங்களுக்காக ஷேர் பண்ணியிருக்கேன். அதுல ஆக்டர் இந்திரன் என்ன கேப்ஷன் கொடுத்திருந்தாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, thank you so much தலைவரே, நீங்க எப்பவுமே எனக்கு ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லியிருக்காரு. மோஷிஸ் ஃபர்ஸ்ட் பர்த்டே செலிப்ரேஷன் சொல்லி அந்த அளவுக்கு ஒரு ஸ்பெஷல் அப்படின்றத பிக்சரோட அந்த கேப்ஷனோடவே தெரிவிச்சிருக்காரு. ஸோ ஃபேன்ஸ் எல்லாரும் இந்த மூமெண்ட் வந்து செம்மையா என்ஜாய் பண்ணுவாங்க. Because அவருடைய ஆஃப் ஸ்கிரீன் பிக்சர் ஷேர் பண்ணாலே கே ஃபேன்ஸ் எல்லாம் எவ்வளோ கொண்டாடுவாங்கன்றது எனக்கு தெரியும். ஸோ ரொம்பவே கியூட்டா இருக்கு. இன்ஸ்டால இல்லாதவங்களுக்கு இங்க இன்ஸ்டன்டா இந்த பிக்சர்ஸை ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ மோஷி குட்டி ரொம்ப கியூட்டா இருக்காங்க. அவங்களுக்கு நம்ம சார்பாக பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ற எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.